Welcome to Gom's World. இன்றைக்கி என்ன ரெசிபி? ரிப்பன் பக்கோடா. வாங்க இந்த ரிப்பன் பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் பச்சரிசி புழுங்கலரிசி ஒவ்வொரு கிலோ எடுத்து 1 மணி நேரம் ஊற வச்சு வெயிலில் காய வச்சு நான் இது மாதிரி எடுத்திருக்கேங்க. இதை நான் மிஷினில் அரைச்சி எடுத்து விட்டு வந்துட்டேன். இதில் வந்து இந்த மாவில் வந்து 4 டம்ளர் மாவை நான் எடுத்திருக்கேன். 1 டம்ளர் உடச்சக்கல்ல எடுத்திருக்கேன். இப்போ உடச்சக்கல்ல நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து உப்பு, ஓமம், எள், வரமிளகாய். இப்போ வந்து பெருங்காய கட்டி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அது ஊறட்டுங்க. இப்போ வந்து உடச்சக்கல்லையை நம்ம அரைச்சதை நம்ம இந்த மாவில் சலிச்சு போட்டுக்கலாங்க. சலிச்சு போடுங்க, அப்போ தான் அந்த அதில் வந்து திப்பி திப்பியாக இருக்கும், அதெல்லாம் இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச உப்பு, மிளகாத்தூள், ஓமம் எள்ளெல்லாம் வந்து நம்ம பெருங்காய கட்டியில் தண்ணியில் ஊற வச்சோம்ல, அதில் போட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. எதுக்காகனா நம்ம அப்படியே போட்டால் உப்பு வந்து ஒரு சில இடத்துல அப்படியே முழுசாக நிற்கும். அதனால் நம்ம தண்ணியில் கரைச்சிட்டு இது மாதிரி ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நம்ம பிணையலாம். இதில் வந்து 150 கிராம் நெய் நான் சேர்த்துருக்கேன். நெய் சேர்க்கலாம், வெண்ணெய் சேர்க்கலாம். அதாவது இந்த ரிப்பன் பக்கோடாக்கு சுடுறதுக்காக எண்ணெய் காய வச்சுருப்போம் இல்லையா, அந்த எண்ணெயை கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் பிணைஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து பாருங்கள், அமுக்குனா எப்படி நல்லா உள்ளுக்குள்ளே போகுது, நம்ம பிடிக்கவும் வருது. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்தால் எண்ணெய் குடிக்கும், கெட்டியாக இருந்தால் கையில் புளிய முடியாது. இந்த ரிப்பன் பக்கோடா எடுத்து அந்த தட்டை வச்சு நம்ம இப்போ புளிய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இந்த ஒரு மாவு இருந்தால் நம்ம 4-5 வகையான பலகாரம் செய்யலாம். இப்போ இந்த குழல்ல வந்து மாவை நல்லா நிறையா எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் அங்கே காஞ்சிட்ருக்கு. நம்ம காஞ்ச பிறகு நாம் இதை புழிஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ பாருங்கள், நம்ம புழிஞ்சு ஊற்றிக்கலாம். இந்த நம்ம புளியும் போது நல்லா நுரையா வரும். அந்த நுரை வந்து நல்லா அடங்கின பிறகு தான் நம்ம திருப்பி போடணுங்க.
வேகறதுக்கு முன்னால், அதாவது இந்த நுரை அடங்காமல் திருப்பி போடக்கூடாது. நல்லா நுரை அடங்கின பிறகு திருப்பி போடுங்க. இப்போ வந்து நுரை அடங்கிருச்சு. இதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். நிறைய பேர் என் வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைக்கிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து சேரும். இந்த ஒரு மாவில் வந்து ரிப்பன் பக்கோடா, முறுக்கு, தட்டை செய்யலாம். இதுலேயே வந்து ஓம பொடியும் செய்யலாம். அதையும் நான் உங்களுக்கு வர வீடியோஸ்லாம் நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ நான் முதல் தடவை போட்டதை எடுத்துட்டேங்க. இப்போ திரும்பவும் நான் போடுறேன். இப்போ எடுத்து நீங்கள் பேப்பரில் வைங்க. அப்போ தான் எக்ஸ்ட்ரா இருக்க எண்ணெயெல்லாம் அந்த பேப்பர் இழுத்துக்கும். இப்போ திரும்பவும் நான் புழிஞ்சு ஊற்றிக்கிட்டேங்க. இப்போ நல்லா நொட அடங்கின பிறகு திரும்பவும் நான் திருப்பி போட்டுக்கிட்டேன். இப்போ இது மாதிரி எல்லாம் ரெடியான பிறகு உங்களுக்கு காமிக்கிறேன். எவ்வளோ சாஃப்டாக மொறுமொறு இருக்குன்னு பாருங்கள். கையில் வச்சா அப்படியே உடையுங்க. இப்படி பாருங்கள் எப்படி உடையுதுன்னு. இதை நம்ம சுட்டு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டா ஒரு வாரத்துக்கு கெடாது. இது மாதிரி வீடியோஸ்க்கு என் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.